நீ எ ஆயிரங்கண்ணுடைய வளையை ஆதிசக்தி நாயே சமயவரம் காத்தவளை சங்கரித்தாயே அம்மா ஏ அம்மா கூப்பிட்டு நானச்சா குறைதீர்க்க வருவாயோ அழைச்சிட்டு நானச்சா அருகிலே வருவாயோ ஆயிரங்கண்ணுடைய வளையை ஆதிசக்தி நாயகே சமயவரம் எல்ல விட்டு சங்கரியே வாருமம்மா என்னை பெற்றவளே பெரியவளை வளர்த்தவளை எந்தாயே மகமாயு ஆதிபராசக்தி மாயவனின் தங்கையே மணிமந்திரகாரியே காரியே மாய ரூபினியே பாம்புக் அழகி வேம்பு அழகி விளையாடும் பத்தினியே மஞ்சமுகத்தழகி குங்குமப் பொட்டழகி வெப்பிலக்காரியே எந்தாயே அதிசக்தியே அம்மா பராசக்தியே பரம்பொருளே அம்மா சாஞ்சா சமயவரம் ஜாதிச்சா கண்ணவரம் கண்ணவரை எல்லை விட்டு கண்டறந்து வாருமடி அம்மா சமயவர எல்ல விட்டு சங்கரியே வாருமடி சிங்கரத மேலேறி சீக்கிரமே வந்தறந்து தங்கறத மேலேறி தாயாரே வாருமம்மா என் தாயே பராசக்தி பரம்பொருளே மாயவனின் தங்கையே மணிமந்திரகாரியே மாய ரூபினியே பாம்புக்குடை அழகி வேம்பு சிலை அழகி விளையாடும் பத்தினியே உலகளந்த நாயகியே உமையவளே கலைமகளே மலைமகளே மாமணியே மரகதமே மாணிக்கமே மாயவனின் தங்கையே அம்மா என் தேவி அம்மா சமயபூரத்தாலே மாரியம்மா அடி சங்கரியே எங்கள் முன்னே வரும் அம்மா அம்மா சமயபூரத்தாலே மாரியம்மா அடி சங்கரியே எந்த முன்னே வாரும சின்ன சீரி பழகி மாரியம்மா அடி சிங்கார கோள விழிவாறுமம்மா பெற்றவளே பெரியவளே மாரியம்மா அடி வச்ச மன்னவளே வாருமம்மா ஹே முத்தலகி மகமாயி மாரியம்மா அடி முங்கோ வக்காரியே வாருமம்மா உத்தமியே பத்தினியே மாரியம்மா அடி உலகலந்த அம்பிகையே வாரும் அம்மா சிங்கரதம் மேலேறி வாரும் அம்மா அடி தங்கரதம் மேலேறி வாரும் அம்மா சிங்கரதம் மேலேறி வாரும் அம்மா அடி தங்கரதம் மேலேறி வாரும் அம்மா சாஞ்சா சாமய வர மாரியம்மா அடி சாது சா கண்ண வர மாறியம்மா அவனின் தங்கையே மாரியம்மா ஹரிமணி மந்திரகாரியே வாரும் அம்மா ஹே மாவனின் தங்கையே மாரியம்மா ஹரிமணி மந்திரகாரியே வரும் அம்மா மேம்பு சீலை